Praise the Lord. Praise the Lord. இந்த மே மாதம் 9ஆம் தேதி அன்று நாம் தியானத்திற்கென்று எடுத்துக்கொள்கிற வேத வசனம் நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின நிருபம் 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். 1 Peter chapter 4 verse 10. அவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிரானக்காரர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். As each one has received a gift, minister it to one another as good stewards of the manifold grace of God. கர்த்தருடைய இந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்துவோம். அப்போஸ்தலனாகிய பேதுரு இந்த பகுதியில் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என்ன என்று சொன்னா, எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று. ஆகையினால நீங்க தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருந்து ஜெபம் பண்ண ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருங்கள். எல்லாரும் ஒருவரிடத்துல ஒருவர் ஊக்கமாக அன்பு கூறுங்க. ஏன்னா அன்பு திரளான பாவங்களை எல்லாம் மூடும். முறுமுறுப்பு இல்லாமல் நம்ம உபசரிக்க வேண்டும் ஒருத்தரை ஒருத்தர் என்று சொல்லி அப்படியாக புத்தி சொல்லி எழுதும் பொழுது இந்த வசனத்துல ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என்ன சொல்றார் அப்படின்னா, அவனவன் பெற்ற வரத்தின்படியே. ஆமென். பிரியமானவர்களே, நம்ம எல்லாருக்கும் என்ன கொடுக்கப்பட்டிருக்குதுன்னா வரங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது இல்ல? கொரிந்தியர் புஸ்தகத்துல வாசிக்கிறோம், கர்த்தர் அவருடைய சித்தத்தின்படி என்னன்னா கிருபைகளை, அவருடைய வரங்களை நமக்கு பகிர்ந்து கொடுத்திருக்கிறாங்க. அப்ப நம்ம எல்லாருக்குமே என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது? வரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்படி நம்ம வெவ்வேறான வரங்கள் உடையவர்களானபடினால நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிரானக்காரர் போல. அப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஈவுகள், அந்த கிஃப்ட்ஸ் அண்ட் டேலண்ட்ஸ், வரங்கள், ஈவுகள், அதை என்ன பண்ணணும்? தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை நம்ம பகிர்ந்து கொடுக்க வேண்டும். மற்றவர்களுக்காக பகிர்ந்து கொடுக்க நல்ல உக்கிரானக்காரர் போல ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்க ஒருவருக்கு ஒருவர் நீங்க உதவி செய்யுங்கள் என்று சொல்லி அப்படியாக அவர் புத்தி சொல்லி எழுதுகிறத நம்ம இங்க பார்க்கிறோம் இல்லையா? பிரியமானவர்களே, நம்மளோட வாழ்க்கையில நம்ம எல்லாருக்குமே என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது? வரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? அது நம்மளுடைய பிரயோஜனத்துக்காக மட்டும் அல்ல, நமக்கு கொடுக்கப்பட்ட வரங்கள், நமக்கு கொடுக்கப்பட்ட கிருபைகள், கிஃப்ட்ஸ் அண்ட் டேலண்ட்ஸ் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா, மற்றவர்களுக்கு நம்ம அதை பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இல்லையா? பகிர்ந்து கொடுக்க முக்கிரானக்காரர் போல. இங்கிலீஷ்ல வாசிச்சோம் ஸ்டூவர்ட் இல்லையா? முக்கிரானக்காரர் அப்படின்னா ஸ்டூவர்ட்ஸ் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுக்கிறவங்க, அவங்க தான் ஸ்டூவர்ட்ஸ் இல்லையா? அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுவாரு, எனக்கு உக்கிரான உத்தியோகம் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி. அப்ப நம்ம எல்லாருக்கும் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது? உக்கிரான உத்தியோகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? அப்ப நம்ம பகிர்ந்து கொடுக்கணும். பகிர்ந்து கொடு. ரோமர் 12ஆம் அதிகாரத்திலையும் அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த காரியத்தை சொல்வார். நம்ம எல்லாரும் வெவ்வேறான வரங்கள் உடையவர்களாக இருக்கிறோம். அதனால நம்ம எல்லாரும் வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த வரங்களை வந்து நம்ம பயன்படுத்தணும். போதிக்கிறவன் போதிக்கிறதுலையும், உதவி செய்கிறவர்கள் உதவி செய்கிறதுலையும், பகிர்ந்து கொடுக்கிறவன் வஞ்சனை இல்லாம பகிர்ந்து கொடுக்க வேண்டும். முதலாளியானவன் ஜாக்கிரதை உடையவனாக இருக்கணும். இரக்கம் செய்கிறவர்கள் உற்சாகத்தோடு இரக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அப்படியாக ரோமர் 12ஆம் அதிகாரத்திலையும் இந்த காரியங்களை குறித்து அங்க பவுல் அப்போஸ்தலன் எழுதியிருக்கிறத நம்ம படிக்கிறோம் இல்லையா? அப்ப நம்ம எல்லாருக்குமே, நம்ம யாருமே எனக்கு எந்த கிஃப்ட்டுமே இல்லை, எந்த வரமுமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வரங்களை கர்த்தர் அவருடைய சித்தத்தின்படி ஆண்டவர் நமக்கு பகிர்ந்து கொடுத்திருக்கிறாங்க இல்லையா? அதை வந்து நம்மளே வச்சுக்கிட்டு இருக்காம நம்ம என்ன பண்ணணும், மற்றவங்களுக்கு வந்து அதை நம்ம பகிர்ந்து கொடுக்கிறவங்களாக இருக்கணும். இப்ப சிலர் வந்து நல்லா ஜெபிக்கிற வரம் பெற்றிருப்பாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணணும், மற்றவர்களுக்காக அவங்க ஜெபிக்கணும் இல்லையா? உதவி செய்யறவங்க மற்றவங்களுக்கு நல்லா வந்து அந்த ஹாஸ்பிட்டாலிட்டி இல்லையா, அந்த கிஃப்ட் ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நல்லா உபசரிப்பாங்க மற்றவங்களை இல்லையா? அந்த ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கவங்க மற்றவங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க இல்லையா? அப்ப நல்லா போதிக்கிறவன் அந்த போதிக்கிற ஊழியத்துல அவங்க வந்து ஆண்டோடைய வார்த்தைகளை அவங்க போதிக்கிறாங்க. அந்த கிருபை ஆண்டவர் வந்து அவங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க இல்லையா? அப்படி நமக்கு கொடுக்கப்பட்ட வரங்கள், நமக்கு கொடுக்கப்பட்ட கிருபைகள் என்னன்னா, நம்ம அதை வந்து நம்ம மற்றவங்களுக்கு வந்து நம்ம பகிர்ந்து கொடுக்கிற உக்கிரானக்காரர்கள் போல இருக்கும். நமக்கே அதை வந்து நம்ம வச்சுக்க கூடாது, நமக்கே பிரியமாக நம்ம நடந்து கொள்ளக்கூடாது. அவனவன் வந்து பிறருடைய பிரயோஜனத்தை நாட வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்பிக்கிறது இல்லையா? நமக்கு மற்றவங்களுக்கு பக்தி விருத்தி உண்டாகும்படி நம்ம நாட வேண்டும். அப்போ நம்மளுடைய காலி, நம்மளுடைய அழைப்பு என்ன அப்படின்னா, நமக்கு கொடுக்கப்பட்ட கிருபைகளை, நமக்கு கொடுக்கப்பட்ட வரங்களை மற்றவங்களுக்காக நம்ம வந்து நம்ம பிரயாசப்பட வேண்டும், மற்றவங்களுக்கு அதை பகிர்ந்து கொடுக்க வேண்டும் இல்லையா? கொரிந்தியர் புஸ்தகத்துல பவுல் அப்போஸ்தலன் சொல்லுவாரு, உக்கிரான வந்து அந்த தேவனுடைய ரகசியங்களுடைய உக்கிரானக்காரர்களாக நாங்க இருக்கிறோம் என்று சொல்லி இல்லையா? நம்ம எல்லாரும் வந்து தேவனுடைய ரகசியங்களை பெற்ற, தேவனுடைய ரகசியங்களை பெற்ற உக்கிரானர்களாக நம்ம இருக்கிறோம். நம்ம உக்கிரானக்காரன் உண்மையுள்ளவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அப்படி வாசிக்கிறோம் இல்லையா? அப்ப நம்ம உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்மளோட அழைப்புல நம்ம உண்மையுள்ளவர்களாக இருக்கணும். பகிர்ந்து கொடுக்கிறவங்க வஞ்சனை இல்லாமல் கொடுக்க கடவன் என்று சொல்லி இல்லையா? அப்ப நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறதோ இல்லையா, அப்ப யாருக்கு அதிகமா ஆண்டவர் கொடுத்திருக்கிறாங்களோ அவ்வளவு அதிகமாக நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கப்படும். அப்ப மற்றவங்களுக்கு நம்ம பகிர்ந்து கொடுக்கிற நல்ல உக்கிரான உத்தியோகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? மற்றவங்க எனக்கு கொடுக்கணும், மற்றவங்க எனக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம அப்படியே ரிசீவ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்மளும் என்ன பண்ணணும், மற்றவங்களுக்கு கொடுக்கிறவங்களாக நம்ம இருக்கணும் இல்லை? நம்ம கிட்ட கொடுக்கப்பட்ட காரியங்கள் எதற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா, நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இல்லை, இந்த வசனத்தில் நம்ம வாசித்தோம், அப்படி உக்கிரானக்காரர் போல ஒருவருக்கொருவர் நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று சொல்லி. இங்கிலீஷில் வாசித்தோம், மினிஸ்டர் டு ஒன் அனதர் அப்படின்னா ஊழியம் செய்யுங்கள் இல்லையா, ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் வந்து ஊழியம் செய்யுங்கள் என்று சொல்லி. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாங்க, நான் ஊழியம் கொல்ல அல்ல, ஊழியம் செய்யவே நான் வந்தேன், மனுஷகுமாரன் ஊழியம் செய்யவே வந்தார் அப்படின்னு இயேசு சொல்லுவாங்க இல்லையா. அப்ப நம்ம எல்லாரும் வந்து என்னன்னா ஊழியம் செய்கிறவர்களாக இல்லையா, நமக்கே எல்லாரும் வந்து நமக்கு எல்லாரும் உதவி செய்யணும், நமக்கு எல்லாரும் வந்து ஊழியம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அப்படி நம்ம இருக்கக்கூடாது இல்லையா. நம்ம கொடுக்கப்பட்ட அந்த கிருபையுள்ள ஈவுகளை நமக்கு என்ன இல்லையா, அவனவன் அழைக்கப்பட்ட நிலைமையிலேயே நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது இல்லையா. நம்ம முதல்ல வந்து நம்மளோட அழைப்பையும் நம்ம தெரிந்து கொள்ளுதலையும் நம்ம என்ன பண்ணிக்கொள்ள வேண்டும், உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். நமக்கு என்ன கிருபைகளை என்ன வரங்களை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்றத நம்ம வந்து உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் இல்லையா. அதை நம்ம மற்றவங்களுக்கு நம்ம பகிர்ந்து கொடுக்க வேண்டும், அதை நம்ம பயன்படுத்த வேண்டும். மற்றவர்களுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான காரியங்களை மற்றவங்களுக்கு சிலருக்கு நல்ல நல்ல ஆலோசனை கொடுக்கிற அந்த ஒரு கிருபை ஆண்டவர் கொடுத்திருப்பாங்க இல்லையா. மற்றவங்களை நல்லா என்கரேஜ் பண்ணுகிற அந்த ஒரு கிருபை ஆண்டவர் கொடுத்திருப்பாங்க. அப்போ அதை வந்து நம்ம பயன்படுத்த வேண்டும் இல்லையா. இன்றைய நாளில் எவ்வளவோ பேர் வந்து அப்படியே ஆண்டவரை அறியாம எவ்வளவோ தேவைகள்ல இருக்கிறாங்க இல்லையா. அப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட காரியத்தை நம்ம வந்து நம்ம உண்மை உள்ளவர்களாக அதுல இல்லையா நம்ம வந்து நம்ம இருக்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. நம்ம மற்றவங்களுக்கு பிரயோஜனம் உடையவர்களாக, மற்றவங்களுக்கு நம்ம பகிர்ந்து கொடுக்கிறவர்களாக இல்லையா, நமக்கே பிரியம் உண்டாக நமக்கே இல்லையா அப்படி நம்ம நடந்து கொள்ளவே கூடாது என்றது கூட இந்த நாளை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வந்து கற்றுக் கொடுக்கிறாங்க இல்லையா இந்த வசனத்தின் மூலமாக. இதுக்கு அடுத்த வசனத்திலேயே அப்படியே வாசிச்சோன்னா, என்ன, ஒருவன் வந்து போதித்தால் தேவனுடைய வாக்கியங்களின் போதிக்க கடவன், ஒருவன் உதவி செய்தால் தேவன் அவனுக்கு தேவன் தந்தருளும் பலத்தின்படியே செய்ய கடவன். எல்லாவற்றிலேயும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் மகிமைப்படும்படியே செய்வீர்களாக. அவருக்கே மகிமை வல்லமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஸோ இப்படி நம்ம மற்றவர்களுக்காக நம்ம வந்து நம்ம பிரயாசப்படுவது வந்து என்னன்னா தேவனுடைய நாம மகிமைக்காக, கிறிஸ்து மூலமாக தேவனுடைய நாம மகிமைக்காக தான் நம்ம அதை செய்கிறோம். நம்மளுடைய சுய பெருமைக்கோ நம்முடைய புகழுக்காகவோ அல்ல இல்லையா. நம்ம எதை செய்தாலும் வந்து எல்லாவற்றிலையும் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் இல்லையா. அவருடைய கிறிஸ்து அதற்காக அப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு கொடுக்கப்பட்ட காரியங்களை ஆண்டவருடைய நாம மகிமைக்காக நம்ம வந்து நம்ம அதை செய்கிறவர்களாக, நம்ம மற்றவங்களுக்கு அதை பகிர்ந்து கொடுக்கிறவர்களாக நம்ம இருக்க வேண்டும் என்பதை கூட இந்த நாளில் நம்ம இந்த வசனத்தின் மூலமாக நம்ம கற்றுக்கொள்கிறோம் இல்லையா. அப்படியாக இந்த வார்த்தைக்கு படி நம்ம நடக்க நம்மளை ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிப்போம். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிரானக்காரர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். ஆண்டவர் கொடுத்த அந்த நல்ல வசனத்துக்காக தேவனுக்கு நம்ம நன்றி செலுத்துவோம். நம்ம ஒவ்வொருவரையும் நமக்கு கொடுக்கப்பட்ட கிருபைகளை பகிர்ந்து கொடுக்கறதுக்கு இல்லையா, அதை மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு, மற்றவங்களுக்கு ஊழியம் செய்யறதுக்கு அப்படிப்பட்ட ஒரு இருதயம் நமக்கு உண்டாகும்படியாக நம்மளை அர்ப்பணித்து யாராவது ஜெபிக்கும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன். Praise the Lord. Amen.